அதாவதுண்ணே, இப்போ வந்து நம்ம ஃபைவ் ஸ்டாருடைய சோசியல் ஒர்க்கு உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வாரம் இருக்குமா?
இல்லை
உங்களுடைய இந்த இது தேவை எங்களுக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் இருக்கும். என்ன சொன்னது ஒரு வாரம் இருக்கும்.
சொன்னது ஆமாம், சொன்னது ஒரு வாரம் ஒரு வாரம் தான்.
என்ன அதை வந்து எங்களால் முடிந்ததை வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து எல்லாருடைய உழைப்பும் போட்டு மக்கள்கிட்ட போய் சொல்லி அவங்க வந்து உங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு, இப்போ பாருங்கள், நம்ம சொல்லிட்டு போய் ஒரு ஒன் ஹவர் இருக்கும்.
ஆ கண்டிப்பாக. ம் கண்டிப்பாக.
அண்ணங்கிட்ட சொன்னோம், அண்ணன் டக்குன்னு அதுக்கான ஏற்பாடு வாங்கி உங்களுக்கான தேவைகள் எல்லாத்தையும் இன்றைக்கி இப்போ பூர்த்தி செஞ்சாச்சு.
ம் ம் ஆமாம், கண்டிப்பாக.
உணவுப் பொருளாக இருக்கட்டும், கட்டிலாகட்டும், ஸ்டிக்காகட்டும், உங்களுக்கான எல்லா இதுவும் வந்துட்டு பூர்த்தி செஞ்சதுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்திட்டு அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுட்டு, இந்த மாதிரி இரக்க குணம் உள்ள நபர்களுக்கு நாம் வந்துட்டு வேண்டுதல் தான் இன்னும் பல பேருக்கு வந்து அவங்க செய்கிறதுக்கு சொல்லுவாங்க.
நன்றி. அல்லாஹ் துவா செய்யுது எல்லாத்துக்கும், எல்லாத்துக்கும் அல்லாஹ் துவா செய்யுது. ஆ நல்லா இருக்கணும் எல்லாரும் செய்கிறதுக்கு மனம் இருக்கணும். மரம் இருக்குது, இல்லாமல் இல்லை.
மனம் இருக்குது, இரு இருக்க போய் தான் உங்களுக்கு ட டக்கு டக்குன்னு வந்திருக்கு.
ஆமாம், அல்லாஹ் கொடுக்குறாங்க. ஆமாம், அல்லாஹ் கொடுக்குறாங்க. ஆமாம்,
என்ன யாரும் யாருடைய பாக்கெட்லேருந்தும் போடல, எல்லாத்துலேயும் என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாருடைய உதவியும் கேட்டு உங்களுக்கான இது எல்லாம் நிவர்த்தி பண்ணி வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக. அல்லாஹ் நினைவு இல்லை.
ஏன்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வந்து நல்லபடியாக ஆகிடும். எல்லோரும் ப்ரேயர் பண்ணுறோம், துவா செய்கிறோம். இன்னும் உங்களுக்கு அடுத்த அந்த ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே சரியாயிடும்னு எல்லாம் வேண்டிக்கிறோம்.
சரி சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
சரியா? பிரார்த்தனை பண்ணுறோம். இதற்காக உழைத்த அத்தனை நபர்களுக்கும் ஃபைவ் ஸ்டார் டீம் ஒர்க்கின் தலைவராக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அல்லாஹ் துவா சரிதான்.